அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹுலுல் உக்குதத்தம் மின் லிசானி வயஃப்கஹு கௌலி. இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மறுமையே சிறந்தது. இவ்வுலகில் மனிதர்களின் புறத்திலிருந்து நிகழும் பல்வேறு தீமைகளுக்கு அடிப்படையாக திகழ்வது உலக ஆசையே. உலக இன்பங்களின் மீதுள்ள அளவற்ற மோகமும் அதீத பற்றும் தான் மனிதனை தீமைகள் செய்ய தூண்டுகிறது. பணம், பொருள், பதவி, அந்தஸ்து என இவற்றின் மீது கொண்டுள்ள மோகம் மனிதனை எந்த நிலைக்கும் கொண்டு செல்வதை சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு கட்டத்தில் இவையே வாழ்க்கை குறிக்கோள், லட்சியம், இவை இல்லையேல் வாழ்க்கையே இல்லை என்ற நிலைக்கு சிலர் சென்று விடுகின்றனர். தாங்கள் அடைய விரும்பிய பணம், பொருள், பதவி, அந்தஸ்து இவற்றில் ஒன்றை அடையாத போது வாழ்க்கையே வீணாகிவிட்டது என்று கருதுகின்றனர். ஆனால் ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் இந்த பொய்யான உலக கவர்ச்சியில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு நபிகள் நாயகத்தின் எளிய வாழ்க்கை நமக்கு படிப்பினை தருகிறது. நபிகள் நாயகம் அரபுலகின் அரசராக, ஆன்மீகத்தின் தலைவராக, போர்க்களத்தில் சீரிப்பாயும் சிங்கமாக, அனைத்து நபித்தோழர்களின் இதயங்களில் ஒரு ஹீரோவாக இருந்த போதிலும் தனது எளிய வாழ்க்கை மூலியமாக இந்த உலகம் அற்ப சுகம் என்று உணர்த்திவிட்டு சென்றார்கள். நபிகள் நாயகம் கூறினார்கள், உனக்கு மேல்நிலையில் உள்ளவர்களை பார்க்காத, உனக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களை பார் என்ற அந்த போதனை உலக ஆடம்பரங்களை விரும்புபவர்களுக்கு தெளிவான அறிவுரையாக இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களை பொறுத்தவரையில் அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்ளுகிறார்கள். அவன் வீட்டை கட்டிட்டான், இவன் நல்லா ஆடம்பரமா கல்யாணம் பண்ணிட்டான், அவன் பைக் வாங்கிட்டான், இவன் கார் வாங்கிட்டான், இதை வாங்கிட்டான், அதை வாங்கிட்டான் என்று புலம்பி தன்னைத்தானே வேதனை செய்து கொள்கின்றனர். நம்மை விட கீழ்நிலையில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ் நம்மை நல்ல நிலையில் வைத்திருக்கிறானே என்ற அந்த எண்ணம் மக்களினிடத்தில் குறைந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சமூகமே, அல்லாஹ் தன் திருமறையில் 87வது அத்தியாயம் 16 மற்றும் 17வது வசனத்தில் கூறுகிறான், பல் துசிரூனல் ஹயாத்த துன்யா, நீங்கள் இவ்வுலக வாழ்வையே தேர்ந்தெடுக்கிறீர்கள். பல்லாயிரத்து ஹைரு அபுகா, மறுமைதான் மேலானதும் நிலையானதுமாகும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன்.